Arul charal அன்பர்களுக்கு என் இனிய மாலை வணக்கம். நாம் இன்றைய பதிவில் சஷ்டியை நோக்க என தொடங்கும் கவச பாடலின் முதல் ஐந்து வரிகளுக்கான பொருள் விளக்கத்தை பார்ப்போம். சஷ்டியை நோக்க சரவண பவனார் என்ற வரி நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், மாதந்தோறும் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் பின்வரக்கூடிய ஆறாவது திதியான சஷ்டி திதியில் விரதம் இருந்தோ அல்லது எளிமையாகவோ நம் முருகப்பெருமானை நோக்கி அவரை நெஞ்சில் நினைந்து போற்றுபவர்களுக்கு சரவண பவனாராகிய நம் கந்தக் கடவுள் சகல செல்வங்களையும் தந்தருள்வார். சரவண பொய்கையில் அவதரித்ததால் நம் குமரக் கடவுள் இங்கே சரவண பவன் என்று அழைக்கப்படுகிறார். சஷ்டி திதி மாதந்தோறும் இரண்டு முறை, ஒரு முறை வளர்பிறை சஷ்டியாகவும் ஒரு முறை தேய்பிறை சஷ்டியாகவும் வருவதுண்டு. இந்த சஷ்டி திதி நம் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தது. மேலும் ஐப்பசி மாதத்தில் சுக்லபட்சத்தில் வரும் வளர்பிறை பிரதமை முதல் சஷ்டி திதி வரை உள்ள ஆறு நாட்களை மகா கந்த சஷ்டி என்று குறிப்பிடுவர். இந்த ஆறு நாட்களில் ஒரு மனதாய் நம் முருகப்பெருமானை நோக்கி வணங்கி வருபவர்களுக்கும் தலத்திற்கொரு கவசம் என்ற வீதத்தில் நம் தேவராயர் சுவாமிகள் எழுதியுள்ள ஆறு கவச பாடல்களையும் கந்தனை நோக்கி பாடுபவர்களுக்கும் நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் என்னவெல்லாம் செய்வார், நம்மை எப்படி வந்து காப்பார் என்பதுதான் இங்கே சஷ்டியை நோக்க சரவண பவனார் என அமைந்துள்ளது. அடுத்ததாக சிஸ்டருக்குதவும் செங்கதிர் வேலோன் என்ற வரி நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், சிறந்த அடியவர்களுக்கும் நல்லோர்களுக்கும் உதவும் சிவந்த கதிர்களையுடைய வேலாயுதன் என்று நம் செந்திலாண்டவரை குறிக்கிறது. சிஸ்டர் என்ற சொல் சிரேஷ்டர் என்ற வடமொழி சொல்லிலிருந்து வந்திருக்கலாம். அதாவது பக்தர்கள் அல்லது அடியவர்களை குறிக்கிறது. நம் முருகப்பெருமான் தன் பக்தர்களுக்கு ஒரு துயர் என்றால் ஓடி வந்து உதவக்கூடியவர் என்பதால் தான் இங்கே சிஸ்டருக்குதவும் செங்கதிர் வேலோன் என அமைந்துள்ளது. செங்கதிர் வேலோன் என்ற சொல் சிவந்த கதிரொளி வீசும் வேலை கையில் கொண்டுள்ள நம் இறைவனை குறிக்கிறது. சூரியனின் செங்கதிர்கள் தோன்றிவிட்டால் உலகில் இருள் நீங்கிவிடும். அதுபோல நம் முருகப்பெருமான் தன் கதிர்வேலோடு தோன்றிவிட்டால் நம் மனதில் அவன் அருள் ஓங்கிவிடும். ஆக முருகப்பெருமானின் பக்தர்களாகிய நாம் இங்கே ஏதோ ஒரு உன்னதமான நோக்கத்தை அடைவதற்காக சஷ்டி திதியில் சஷ்டி கவசம் ஓதி நம் முருகப்பெருமானை அழைக்கிறோம். நம் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நம் இறைவன் சிவந்த ஒளி வீசக்கூடிய வேலை கையில் கொண்டு நம்மை காக்க வருகிறார். அப்படி வரக்கூடிய நம் முருகப்பெருமானின் திருப்பாதங்களில் பல வகையான நன்மணிகளால் செய்யப்பட்ட சதங்கைகள் ஒளி எழுப்புகிறது. இதுவே இங்கே பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட என அமைந்துள்ளது. அடுத்ததாக கிண்கிணி ஆட என்ற சொல் முருகனின் பாதத்தில் சதங்கைக்கு மேலே அவர் அணிந்துள்ள மாணிக்க பரல்களால் செய்யப்பட்ட சிலம்பை குறிக்கிறது. பக்தர்களை காக்க முருகன் வரும் வேகத்தில் அவருடைய பாத சதங்கையும் சிலம்பும் ஆடி ஒளி எழுப்புகிறது என்பதையே பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணி ஆட என அமைந்துள்ளது. அடுத்ததாக மையல் நடஞ்செய்யும் மயில் வாகனனார் என்ற வரியில் மையல் என்ற சொல் மயக்கம் அல்லது தன்னிலை மறத்தல் என பொருள்படுகிறது. நமக்கு மயக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அல்லது தன்னிலை மறந்து சொக்கி போகக்கூடிய ஒரு ஆட்டத்தை புரியக்கூடியது மயில். அத்தகைய மையல் தரக்கூடிய ஆட்டத்தை புரியக்கூடிய மயிலை வாகனமாக வைத்திருப்பவர் நம் முருகப்பெருமான் என்பதைத்தான் மையல் நடஞ்செய்யும் மயில் வாகனனார் என்ற வரி நமக்கு உணர்த்துகிறது. தன் பக்தர்களை காக்க வரும் முருகப்பெருமான் தன் கையில் கதிர்வேலோடு புள்ளி மயில் மீது அமர்ந்து வருகிறார் என்பது இவ்வரிகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நன்றி. இதன் தொடர்ச்சி அடுத்த பதிவில்.